அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம laptop இல் அல்லது சிஸ்டத்துலேயோ வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய date ஃபார்மேட் வந்து எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நமக்கு கீழே வந்து date time வந்து இந்த மூலையில் வந்து இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ஆனால் டிஃபால்ட்டாக இது வந்து நம்ம laptop பாக இருக்கட்டும் கம்ப்யூட்டராக இருக்கட்டும் எப்படி எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து மாதம் வரும், ரெண்டாவது தேதி, மூணாவது தான் வந்து அதுக்கு வருஷம் வரும். ஆனால் நம்ம டிஃபால்ட்டாக பார்த்தது எல்லாமே நம்ம தேதியில் நம்ம வீட்டில் பார்க்குறப்ப கூட எப்படி பார்ப்போம், ஃபஸ்ட்டு தேதி, ரெண்டாவது மாதம், மூணாவது வருஷம், இப்படி தான் நம்ம பார்த்து பழக்கம். இதை நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய கம்ப்யூட்டரில் போயிட்டு கம்ப்யூட்டரில் laptop லேயோ வந்து கண்ட்ரோல் பேனல் அதை டைப் பண்ணுங்க. மேலே வந்துருச்சு. அந்த கண்ட்ரோல் பேனல் டபுள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பேஸ் வந்து வரும். இதில் வந்து கிளாக் லாங்குவேஜ் அண்டு ரீஜியன் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே மூணாவது ஆப்ஷனுக்கு பார்த்தோன்னா ரீஜியன் சேஞ்ச் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி இருக்குது. அடுத்து change date time R நம்பர்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னென்ன ஃபார்மட்ஸ் அப்படிங்கிறது உங்க ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஷார்ட் டேட்டுக்கு வந்து மந்த்து டேட்டு இயர்னு கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம வந்து இப்போ மாற்ற போகிறோம். அது மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன ஃபார்மேட்டில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆனால் ஒரு இடத்துல கூட வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஃபார்மேட் பிரகாரம் வந்து சரியாக அதில் கொடுக்கலன்னே சொல்லலாம். அதை நம்ம எப்படி மாற்றிக்கிறதுனா, அதுக்கு கீழேயே வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து அடிஷ்னல் செட்டிங் இருக்குது. அந்த அடிஷ்னல் செட்டிங் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி நாலு ஆப்ஷன்ஸ் வந்து மேலே காமிக்கும். நம்பர்ஸ்னு இருக்குது, நம்பர் ஃபார்மேட் எப்படி வருதுன்னு, அடுத்தது கரன்சி, அடுத்து டைமு, time ஃபார்மேட் மாற்றுறதுனாலும் இதில் மாற்றிக்கலாம், அடுத்து டேட்டு, இந்த டேட்டு தான் மாற்ற முடியும். இந்த டேட்டில் வந்து இப்போ எங்கே ஷார்ட் டேட் அப்படின்னு இருக்கா, அதை வந்து பேக் ஸ்பேஸ் வச்சு கிளிக் பண்ணிவிட்டு டெலிட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து என்ன வேணும், தேதி வேணும். அதனால் டிடி அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணலாம். இதை வந்து ஒரு ஹைப்பன் போட்டுக்கலாம், அல்லது ஸ்லாஷும் போடலாம், எப்படி வேணாலும் நம்மளோட இஷ்டம். ரெண்டாவது வந்து என்ன வரணும், மந்த் வரணும். மந்த்துக்கு வந்து எம்எம் மறுபடியும் ஒரு டேஷ் மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து இயர், இயர் பொறுத்த வரைக்கும் நாலு time அழுத்தணும், Y Y Y Y year. Okay, இப்போ நம்ம நம்மளுடைய டிஃபால்ட்டாக நம்ம எப்படி நம்ம பார்க்குற மாதிரி தேதி வந்து பார்த்தோன்னா மாறும். இது கிளிக் பண்ண உடனே கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்ளை அப்ளைன்னு கொடுத்தீங்கன்னா என்னுடைய இப்போ laptop இல் இருக்கிற date ஃபார்மேட் வந்து மாறும். பார்க்கலாமா? ஓகே, இப்போ அப்ளை கொடுத்துட்டேன். இப்போ அப்ளை கொடுத்துட்டு கரெக்டாக பாருங்கள் மாறிக்குது. இருபத்தி ஒன்றாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபது. இப்படி தான் நம்மளுடைய date ஃபார்மேட்டை வந்து மாற்றிக்கலாம். சேம் இதே மெத்தேடு தான் வந்து time ஃபார்மேட் மாற்றுறதுக்கும். ஓகேவா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.